வாழ்க்கையில் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன், அதாவது ஒரு நபர் நம்மளை விட்டுட்டு போனால் சத்தியமாக ஃபீல் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் அப்படின்னு இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு தான் அவங்கள பிடிச்சிருக்குமே தவிர அவங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு பிடிக்காதனால தான் நம்மளை விட்டுட்டு போகிறாங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே பிடிக்காத ஒரு பர்சன் முன்னாடி போயிட்டு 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 என் கூட பேசு, என் கூட இது பண்ணு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அவங்ககிட்ட போயிட்டு அதை எப்படி சொல்கிறது, இன்சல்ட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. உங்களோட தரத்தை அதை நீங்களே குறைச்சிக்கிற மாதிரி அர்த்தம். ஸோ நீங்களே போயிட்டு அவங்களுக்கு தான் அவங்கள பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போகிறது, அவாய்ட் பண்ணுறது, இக்னோர் பண்ணுறது அப்படிலாம் பண்ணிட்டு போகிறாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டே நீ ஏன் திரும்ப திரும்ப அவங்ககிட்டயே போயிட்டுருக்க? அவங்களுக்கு நீ தேவையில்லை அப்படிங்கிறனால தான் இன்னொரு பர்சனை தேடியோ இல்லை அவங்க கூட பேசாமலோ போயிருக்காங்க. இதை நீ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ, ஓகேவா? ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு ஸோ யாரோட லைஃப்லேயும் நீ ஈஸியாக கிடச்சிட்டே அப்படின்னா உன்னை அசால்ட்டாக அலட்சியப்படுத்திடுவாங்க. ஸோ ஈஸியாக கிடைக்கிற பொருள் எதுவுமே அவ்வளோ வேல்யூபுளாக இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. லைஃப்பில் எதுவுமே ஈஸியாக கிடச்சிருச்சு அப்படின்னா அது அவ்வளோ ஒர்த்லெஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு பர்சனுக்குமே நீங்கள் ஒர்த்லெஸ்ஸாக, அதாவது ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்காதிங்க, ஓகேங்களா? நீங்கள் ஈஸியாக உடனுக்குடனே அவங்கள இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்கள அவங்கள மட்டும்தான் கேர் பண்ணி ரொம்ப பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு நீங்கள் எப்பவும் போல் ஓகே இவன் எங்கே இவன் எங்கே போயிடப்பாரு, எங்கே இருந்தாலும் நம்மகிட்ட தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களை இக்னோர் பண்ணுறது, அவாய்ட் பண்ணுறது, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதே ஸோ அவங்க இருக்க மாதிரியே நீங்களும் இருந்து பாருங்களேன். ஸோ சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அப்படி தான், ஓகேங்களா? நம்ம தேவை அப்படின்னா மட்டும்தான் நம்மளை தேடி வருவாங்க. தேவையில்லை அப்படின்னா நம்மளை தூக்கி உதாசீனப்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ லைஃப்பில் எந்த ஒரு பர்சனும் நமக்கு பிடிச்சவங்களா இருக்கட்டும், ஓகேங்களா, இல்லை நம்மளை பிடிச்சவங்களா இருக்கட்டும், ஓகேங்களா, அப்படி இருந்துட்டாங்க அப்படின்னா நம்மளை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நம் நமக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் நம்மளை பிடிச்சிருந்து அப்படின்னா அவங்கள ஏன் நம்மளை விட்டுட்டு போக போகிறாங்க? அதே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதே நமக்கு பிடிச்ச ஒரு பர்சனுக்கு நம்மளையும் பிடிச்சிருச்சு, அவங்க ஏன் நம்மளை அவாய்ட் பண்ண போகிறாங்க, நம்மளை ஏன் இக்னோர் பண்ண போகிறாங்க, நம்மளை ஏன் அது எப்படி சொல்கிறது, நான் நம்மளுக்கு ஏன் இதெல்லாம் பண்ண போகிறாங்க, நம்மளை ஏன் பிரிஞ்சு போக போகிறாங்க? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, வேற ஒரு பர்சனை பிடிச்சிருக்குது, ஸோ ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் விட்டுட்டு போகிறாங்க, ஓகேவா? ஸோ உங்ககிட்ட என்ன இல்லை அப்படின்னு சொல்லி உங்க விட்டுட்டு போகிறாங்களோ, உங்ககிட்ட அதை எப்படி சொல்கிறது, உங்ககிட்ட அழகு இல்லை, ஆடம்பரம் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் விட்டுருங்க. திரும்ப திரும்ப அந்த ஒரு பர்சன் முன்னாடி போயிட்டு வா அழுது அழுது புலம்பி நீங்கள் என்னத்தை மாற்ற போகிறீங்க, என்னத்தை சாதிக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ எதுவுமே மாறவும் போகிறதில்ல, எதுவுமே இதுவும் பண்ண போகிறது கிடையாது, ஓகேங்களா? ஸோ அவங்களாம் விட்டுட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பை மூவ் ஆன் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் குறிக்கோளை நோக்கி ஓடிட்டே இருங்க. ஓடிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ என்னைக்காவது ஒரு நாள் ஐயோ இந்த ஒரு பர்சனை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமேடா அப்படின்னு சொல்லி அவங்களே யோசிக்கிற அளவுக்கு வாழ்ந்து காமிங்க. அதான் நீங்கள் வாழ்க்கையில் பண்ணுற மிகப்பெரிய பதிலடியாக இருக்கும். ஸோ அவங்களோட பெட்டரான ஒரு பர்சன் உங்களுக்கு கிடைப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடைசி வரைக்கும் ஃபீல் பண்ணிக்கிட்டே மட்டும்தான் இருக்கணும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே முடியாது, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் உங்கள் விகே, இது உங்கள் VKEDITS. Tata, bye by. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.